محمد محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. أشهد أن محمدا وحده لا شريك له. الحمد لله نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்து பராமரித்து கொண்டிருக்கின்ற அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் ஒற்றா பெருங்கருணையும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றி அப்படியே வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இந்த உலகத்திற்கு உண்மை எடுத்துக்கூறிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமா என்று சொல்லி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இரண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லம் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். அவரது இறைவன் கட்டுப்படு என்று அவரிடம் கூறிய போது அகிலத்தின் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் யார் யாருக்கு கட்டுப்பட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் நபி தன்னுடைய இறைவனுக்கு கட்டுப்படக்கூடியவராக இருந்தார். ஏதாவது ஒரு கட்டளையை அல்லாஹ் சொன்னான் என்று சொன்னால் அதற்கு உடனே செவி சாய்த்து அதை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்லாமல் இன்னொரு அத்தியாயத்துல சொல்லி காட்டினான். இரண்டாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லி காட்டினான், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் லக வஅரினா வமனாசிகினா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம். இப்ராஹிம் நபி பிரார்த்தனை கேட்கிறாங்க. அந்த பிரார்த்தனை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. நாம முதற்கொண்டு இந்த பிரார்த்தனையை கேட்கணும். ஆனா அதிகமான பேர் இந்த பிரார்த்தனையை கேட்க மாட்டோம். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, ரப்பனா என் இறைவா, வஜஅல்னா முஸ்லிமைனி லக, என்னை முஸ்லீமாக உனக்கு கட்டுப்பட்டக்கூடியவனாக, என்னுடைய வழித்தோன்றல்களில் உனக்கு கட்டுப்பட்டக்கூடியவராக நடக்கும் சமுதாயமாக ஆக்குவாயாக. அதாவது அழகா சொல்லி கொடுக்குறாங்க இப்ராஹிம் நபி, இறைவா நான் உனக்கு கட்டுப்படணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் என்னுடைய வழித்தோன்றர்கள் இருக்கிறாங்களா இல்லைங்களா, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி, என்னுடைய தாய், இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லைங்களா, என்னுடைய பேரப்பிள்ளை, இவங்களும் உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் நபி தன்னுடைய இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். எப்ப இந்த பிரார்த்தனையை கேட்கிறாங்க? அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த ஆலயத்தை கட்டும்போது இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குழந்தையும் இந்த பிரார்த்தனையை கேட்டு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில இறைவன் ஒரு கட்டளையிட்டான் என்று சொன்னால் அந்த கட்டளையை முழுந்த அளவுக்கு என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஆமன்னா சல்லபுனா, கேட்டோம், கேட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்போம். அந்த செய்தியை கேட்டுவிட்டு எங்களால் முடிந்த அளவிற்கு அதை நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சஹாபாக்கள் சொன்ன அந்த செய்தியும் பார்க்க முடிகிறது. அப்ப நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லிட்டான், அதை கேட்டுட்டோம், அதை கேட்டுட்டு நம்மளால் முடிந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோமா? நினைத்து பாருங்கள். யாரையும் யாரையும் குறை சொல்வதை விட நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும், நான் இந்த வசனத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறேனா, அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லிட்டான், இதை என்னால் முடிந்த அளவிற்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேனா என்பதை என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். மூமின்களுடைய பண்பு எப்படி தெரியுங்களா இருக்கணும்? அதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டினான். குல் அத்திவுல்லாஹ வத்திவு ரசூல் ஃபைன் தவல்லவ் ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அதாவது இன்னும் காஃபிரீன், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால், அல்லாஹ் தெளிவா சொல்றான், அல்லாஹ்வை விரும்ப மாட்டான், மறுப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீங்க கட்டுப்பட்டீங்கன்னா அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள், நீங்கள் அதை கட்டுப்படவில்லை என்று சொன்னால் மாறு செய்தவர்கள், அல்லாஹ்வுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டான், அல்லாஹ்வுக்கு பிடிக்காதவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நினைச்சு பாருங்க, ஒரு மூமினுடைய பண்பு இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு பண்பும் இருக்கிறது. மூமின்களிடத்துல இருக்கக்கூடிய பண்புகள்ல ஒரு பண்பு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மூன்றாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். லரபல்லாஹு வலசன வல் முஃமினீன வல் முஸ்லிமீன பி அஸ்மாஇஹிம். அதாவது என்ன சொல்றான்னா, அவர்கள் பொறுமையாளரும் உண்மை பேசக்கூடியவராகவும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நல்ல வழியில் செலவழிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அப்ப இந்த வசனங்கள்லாம் நிறைய குர்ஆன் வசனங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி எண்பதுக்கும் அதிகமான இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ் சொன்ன அந்த விஷயத்திற்கு கட்டுப்பட்டு நடங்க என்பதைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அதிகமான வசனங்கள்ல சொல்லி காட்டினான். பல நபிமார்கள் கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை அப்படி எடுத்து பாருங்க. ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், அந்த விஷயத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அதை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? எந்த அளவிற்கு என்று சொன்னால் சஹாபாக்களுடைய கட்டுப்பாடு எப்படி இருந்தது என்பதை ஸஹீஹுல் புகாரியில் பாருங்க. ஸஹீஹுல் புகாரியில நாற்பத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து, அதாவது நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் கடைபிடித்து நடக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பாடம். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், நாமல் எப்படி இருக்கிறோம் என்பதற்கு இந்த ஒரு செய்தியே ஒரு உதாரணம். பல பேர் நம்மளிடத்துல சொல்லுவதை விட ஒரு செய்தி நம்மளுடைய உள்ளத்தை அது தாக்கம் ஏற்படுத்துது என்று சொன்னால், நான் அந்த செய்திக்கு கட்டுப்படவில்லை என்பது யதார்த்தமான உண்மை. நம்மளுடைய உள்ள மனசாட்சியை நமக்கு சொல்லும். பிறர் சொல்றாருன்னு சொன்னா அவர் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியினால் அவர் மீது நமக்கு புரியல, நமக்கு பிடிக்கல என்பதற்காக வேண்டா வெறுப்புக்காக பேசுகிறார் என்பதை உள்ள மறுத்தாலும் ஒரு செய்தி கேட்கும் போது அதற்கு கட்டுப்படுகிறார் என்று சொன்னால் உண்மையிலே அவர்தான் உண்மையான இறை விசுவாசி. இந்த செய்தியை பாருங்க. ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமர்ந்திருக்கிற அந்த நேரத்தில் பனு தமீம் என்று கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு தலைவரை நியமிங்க. கூட்டம்லாம் இருக்கிறாங்க, பனு தமீம்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, இதுல யாரு தலைவர்னு தெரியல, அவங்க அவங்க ஒவ்வொரு ராஜ்யம் பண்றாங்க, அதனால எங்களுக்கு சரியா இல்லை, அதனால அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போய் கேட்டுன்னு சொல்லி பனு தமீம் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திப்பதற்காக வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய அந்த நேரத்துல பனு தமீம் சேர்ந்தவர்கள் ஒரு தலைவரை நியமிங்கன்னு சொல்றாங்க. அந்த கூட்டத்தில் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த நபித்தோழர் அழகாக சொல்லி காட்டுகிறார், அந்த கூட்டத்திலே சிறப்பானவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லிதான் ஆரம்பமே செய்கிறார். யார? உமர் ரலியல்லாஹு அவர்களையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களையும் நல்லவர்கள் என்று சொல்லிதான் ஆரம்பமே செய்கிறார். ஏன்னா அந்த செய்தி அப்படி காட்டும் படிக்கும் போது.
என்ன சொல்றாங்க? ரெண்டு பேர் வராங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஒரு ஆளை கேட்கிறாங்க, பனு முஸ்தலிக் என்ற அவரை சொல்லி ஹக்ரம் பின் ஹாஃபிஸ் என்று சொல்லக்கூடியவர் இவரை தலைவரா நியமிங்க அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிங்கிறார். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இன்னொரு பெயரை சொல்லி இவரை தலைவரா நியமிங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க தான் சொல்லுவாங்க, இவர் நீங்க தலைவரை நியமிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை தான் சொல்லுவாங்க. நல்லா கேளுங்க, கட்டளை இடல. இந்த செய்தியை படிக்கும்போது நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா கட்டளை இட்ட மாதிரி தெரியும். அப்படி கிடையாது. செய்தி என்ன சொல்லும்னா, அல்லாஹ்வுடைய தூதரே அந்த கூட்டத்தில் இவர் சிறப்பானவராக இருக்கிறாரு, இவரை தலைவராக தேவ தேர்ந்தெடுக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அவர்லாம் வேணா, ஹஃபீஸ் என்பவர் இருக்கிறார், அவரை தேர்ந்தெடுங்க அப்படின்ட்டாங்க. ஓ, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க, உமரே எப்ப பார்த்தாலும் நான் ஏதாவது ஒரு காரியத்தை சொன்னா அதுக்கு மாற்றமாக தான் நீங்க செய்வீங்களா? நிறைய விஷயங்கள் அப்படிதான் செய்வாங்க. அபூபக்கர் ஒரு செய்தி சொன்னாங்கன்னா இவங்க ஒரு மாற்றமாக ஒரு செய்தி சொல்லுவாங்க. அப்ப கேட்கிறாங்க, எனக்கு மாற்றமாகவே செய்றீங்களா, நான் ஏன் உங்களுக்கு மாற்றமாக செய்யணும்னு ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஏற்படுது. வாக்குவாதத்துல அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களுடைய குரலுக்கு மேல இவங்களுடைய குரல் அப்படியே உயர்ந்து போய்கிட்டே இருக்கிறது. ரொம்ப சத்தமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியா இருங்க, அமைதியா இருங்கங்கிறாங்க. சொல்லி சொல்லி பார்க்கறாங்க, கேட்கல. அப்ப அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கிட்டான். மூன்றாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்துல, இந்த தூதருக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்கன்ட்டான் அல்லாஹ். முஃமினுடைய பண்பு அதுதான். இந்த இந்த நபியுடைய குரலுக்கு மேல உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள் நல்லா சொல்றான். சொன்ன மாத்திரத்தில் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாயிட்டாங்க. அமைதியாகி என்ன செய்யறாங்கன்னா, அந்த சலசலப்பு முடிகிறது. உடனே என்ன செய்யறாங்கன்னா, அந்த செய்தியில் அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர், அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எதை பேசினாலும் அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாவது முறை கேட்பார்கள். எப்படி கேட்பாங்களாம்? உமர் ரலியல்லாஹு வந்து ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க, உமரே நீங்க ஏதோ ஒன்று சொன்னீங்க, அது என் காதுல விழுல, திரும்ப சொல்லுங்கம்பாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடோடு இருந்தார்கள். ஒரு ஆலோசனை சொல்றாங்க, அந்த ஆலோசனையில வாக்குவாதம் முத்துகிறது. கடைசியா என்ன செய்யப்படுகிறது? அல்லாஹ்வுடைய வசனம் அருளப்படுகிறது. உடனே கட்டுப்பட்டார்கள். இதுல இன்னும் கூடுதலான ஒரு செய்தி வரும், என்ன தெரியுங்களா? இந்த வசனம் அருளத்துக்கு அருளப்பட்டதற்கு பிறகு ஒரு நபி தோழர் பள்ளிவாசல் பக்கத்தே வரல. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, எங்கப்பா அந்த நபி தோழர் ஆளே காணுமே, அல்லாஹ் பள்ளிவாசலுக்கு வந்துகிட்டு இருந்தாரு, என்ன காரணம், எதனால பள்ளிவாசலுக்கு வரல, போய் கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. ஒரு நபித்தோழர் போய் அவங்களுடைய வீட்டில் சந்தித்து அவரை கேட்கிறாங்க, எதுக்குப்பா பள்ளிவாசலுக்கு வரல, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் போது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா அந்த நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு குரலுக்கு முன்னால் உங்களுடைய குரல்களை உயர்த்தி பேசாதீர்கள், உங்கள் அமல்கள் அழிந்துவிடும் என்று சொன்ன உடனே நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு குரலை விட என்னுடைய குரல் சப்தமாக தானே இருக்கும், இயற்கையான ஒன்று. என்னுடைய குரல் மிகவும் கம்பீரமா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் பேசும்போது என்னுடைய குரலை நான் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லும் போது அது கம்பீரமா வந்துருச்சுன்னு சொன்னா என்னுடைய அமலை நான் அழித்துக் கொள்வதா? அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நான் பள்ளிவாசல் பக்கத்தே வரவில்லை என்று சொல்லி தனிமையில உட்கார்ந்து அழுகிறார். நான் இதற்கு முன்னால் எத்தனையோ பேசி கொண்டிருந்தேனே, என்னுடைய அமல்கள் அத்தனையும் அழிந்து போயிருக்கிறாரா என்று அவர் வருத்தப்பட்டு தன்னுடைய வீட்டில் இருந்தார். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவருடைய அமல் அழிந்து போல அவரை கூட்டிட்டு வாங்க, அவர் நல்லவர் தான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவரை கூட்டிட்டு வந்து பள்ளிவாசலில் வைத்த அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? ஏதோ ஒரு காரணத்திற்காக சொல்லப்பட்டது, இது என் வாழ்வில் நடந்து விடுமோ என்ற பயம், அச்சம் அவருடைய உள்ளத்தை துளைக்கக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு நாமளும் தான் இருக்கிறோம். ஒரு நல்ல விஷயத்துல கட்டுப்பட்டு நடக்கிறோமா? ரொம்பலாம் ஆய்வு செய்ய தேவையில்லை. சின்ன சின்ன விஷயத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள். இதே போன்று ஒரு நாள் உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறார்கள். அப்படி உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி தான். என்ன செய்யறாங்கன்னா, உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும் போது மூன்று சம்பவத்தை பார்க்கிறாங்க. அந்த மூன்று சம்பவத்தை உதாரணமாக காட்டுகிறார்கள். என்ன தெரியுங்களா? உரை நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தவங்க பள்ளிவாசலுக்கு வராங்க. வரக்கூடிய நேரத்தில் கூட்டத்தை பொளந்துக்கிட்டு முன்னாடி வந்து உட்கார்றாங்க. இரண்டாவதா ஒருத்தவங்க வராங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நடுப்பற அந்த கூட்டத்துடைய எல்லை பகுதி இருக்குதுங்கல்ல, அதுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. மூன்றாவதா ஒருத்தவங்க வராங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வெளியிலே நின்று கேட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்து விட்டு உரை நிகழ்த்தி முடித்ததற்கு பிறகு இந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். என்ன தெரியுங்களா? இந்த மூன்று பேருடைய விஷயத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான் தெரியுமா? இதுதாங்க ஒரு கட்டுப்படுதல். நம்மள்ட்ட ஒரு செய்தி கிடைச்சா முதல்ல அதுக்கு கட்டுப்படணும். என்ன தெரியுங்களா சொன்னாங்க? முதலில் வந்தார் பார்த்தீங்களா, அவரிடத்துல அல்லாஹ்வும் விரைந்து வருகிறான். ஃபர்ஸ்ட் வந்து உட்கார்ந்துருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட அல்லாஹ் விரைந்து வந்து உட்கார்ந்துடுறானா. அவருக்கு எந்த தேவை இருக்கிறோ அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக முதலில் வருகிறான். இரண்டாவதாக வெட்கப்பட்டு இந்த ஓரத்தில் உட்கார்ந்தார் பார்த்தீங்களா, அவரிடத்தில் இறைவனும் வெட்கப்படுகிறான்.
மூன்றாவதா ஒரு செய்தி, ஒருத்தர் போயிட்டார்களா, அவருடைய விஷயத்தில் இறைவனும் போயிட்டான். இந்த செய்தி, இந்த சம்பவம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? ஒரு உரை நிகழ்த்தப்பட்டால், ஒரு பயான் நிகழ்ச்சி நடத்துகிறது என்று சொன்னால் முதலில் முன்னாடி உட்கார்றது தான் சிறப்பு. அந்த அல்லாஹ்வுடைய அருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நான் முன்னாடி வந்து உட்கார்றேன். நான் பின்னாடி உட்கார்ந்தனா என்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் பின்னாடி தானே உட்கார்ந்திருப்பான். நினைத்து பாருங்கள். அப்ப எனக்கு அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும் என்று சொன்னால், இந்த ஹதீஸுக்கு நான் கட்டுப்படுவேன் என்று சொன்னால் முன்னால் வந்து உட்காருவது தான் சிறந்தது. அடுத்ததா எடுத்து பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில கட்டுப்படக்கூடிய நிகழ்ச்சிகள்ல உதாரணத்திற்கு சொல்வதா இருந்தால் இந்த மௌத்து வீடு, இந்த வீடுகளில் நினைச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவான ஒரு சட்டத்தை நமக்கு வழிகாட்டினார்கள். மௌத்து வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னா முடிந்த அளவிற்கு தேவையில்லாத விஷயங்களை பேசாதீர்கள், அனாவசியமான விஷயங்களை அங்க பகிராதீர்கள், பேசாதீங்க அப்படின்னாங்க. ஏன்? உங்களுக்கு அழுகையை நீங்க அழு அழுவுறதா இருந்தா அழுவுங்க, அழுக வரலையா அழுவுற மாதிரியாவது நடித்துக்கிட்டு மௌனமா இருந்துட்டு வாங்கப்பா அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமையே பலாவே அங்கதான் உட்கார்ந்து கழுவுறோம். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் மௌத்து வீட்டுக்கு எதுக்குங்க போறோம்? யோசிச்சு பாருங்க. நன்மையை பெறுவதற்காக யார் அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள், யார் ஒருவர் மரணித்து விட்டாரோ அவரை சந்தித்து விட்டு அவரை தோளில் சுமந்து கப அதாவது தொழுகை வரைக்கும் கலந்து கொண்டு, அதை தூக்கிட்டு போய் அந்த தொழுகை வரைக்கும் கலந்து கொண்டு அதுக்கப்புறம் அவரை அடக்கம் செய்கின்ற வரைக்கும் இருப்பாரையானால் அவருக்கு இரண்டு கிராத்து நன்மை கிடைக்கும். இரண்டு கிராத்துனா என்ன? ஒரு உஹது மலை அளவுக்கு ஒரு கிராத், ஒரு உஹது மலை இருக்குதுங்களா, அந்த அளவுக்கு தங்கத்தை வைத்து இறைவனுடைய பாதையில் தர்மம் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அதில் கிடைக்கும். இரண்டாவது என்ன? அந்த அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்தால் இரண்டு நன்மை. தொழுகிற வரைக்கும் இருந்தோம்னா ஒரு கிராத்து நன்மை, அடக்கம் செய்கின்ற வரைக்கும் இருந்தோம் ஏனால் இரண்டு கிராத்து நன்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாம் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுறோம்ல. மௌத்து வீட்டுக்கு எதுக்கு போக சொன்னாங்க? மரணத்தை நினைவு கூறக்கூடிய இடமாக இருக்கிறது, அதனால் நீங்க போய் கலந்துக்குங்க, அங்க போய் பாருங்க, பேசாதீங்க. ஆனா அங்க உட்கார்ந்து தாங்க நம்ம சமுதாயம் பலா கழுவுது, பேசுது. என்ன பேசுறாங்க தெரியல? சில ஆட்கள்லாம் பேசும்போது கோபம் தான் வருது. பலாசு ஒரு ஆர்டர் பண்ணாராம், எங்க ஆர்டர் பண்ணாருன்னு தெரியல. ஆ சோத்துக்கு தாங்க அங்க போய் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
நினைச்சு பாருங்க, இது ஒரு நல்ல பண்பா? அல்லாஹ்வுடைய தூதர் இதுதான் சொல்லி காட்டினார்களா? இதுதான் நம்ம கட்டுப்படுவதா? ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், பெண்கள் பேசக்கூடிய சில கேள்விகள் எப்படி தெரியுங்களா வருகிறது? சேலையில பார்டர் வச்சது எங்க வாங்குன? மௌத்து வீட்டுல போய் சேலையை பத்தி பேசக்கூடிய ஒரு நிலைமையாங்க அது. தேவையில்லாத பேச்சுகளில் பேசாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இன்னும் சொல்ல போனால் சில ரகசியங்களை எல்லாம் அங்கதான் பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள், மரணத்தை குளிப்பாட்ட போகக்கூடியவர்களிடத்துல இருக்கக்கூடிய பண்புகள்ல ஒரு பண்பு என்ன தெரியுங்களா? அந்த மௌத்தில் ஆயிரம் குறைகளை நீங்கள் பார்ப்பீர்கள், அதை வெளியே சொல்லக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு மௌத்தை நான் குளிப்பாட்ட போறேன், ஒரு ஜனாஜாவை குளிப்பாட்ட போறேன், அதுல ஆயிரம் குறைகள் இருக்கும், வெளியில சொல்லக்கூடாது. ஒரு ரகசியத்தை பேண வேண்டும். ரகசியம் என்பது ஒரு அமானிதம். பிறர் நம்மள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, அதை நாலு பேத்துக்கு அங்க நின்று தானே பேசுறோம், வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி. அடுத்தவர்களை பற்றி பேசுவது, புறம் பேசுவது, அதெல்லாம் மௌத்து வீட்டுல நடக்கிறதா இல்லையா? தேவையில்லாத பேச்சுக்கள் அதிகமாக வளருவதற்கான காரணமாக அமைகிறதா இல்லைங்களா? நம்மளிடத்துல ஒரு பண்பு இருக்கணுங்க. அடுத்தவர்கள் நம்மிடத்துல ஒரு விஷயத்தை சொன்னார்கள் என்றால் முடிந்த அளவிற்கு அதை வெளியே சொல்லாமல் ரகசியம் பாதுகா பாதுகாப்பதாங்க ஒரு மூமினுடைய பண்பு. சஹாபாக்களும் இருந்தார்கள். எப்படி தெரியுங்களா? உமர் ரலியல்லாஹு சஹீஹ் புகாரியில வருது, நாலாயிரத்தி ஐந்தாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகள் அப்சார் ரலியல்லாஹு அவர்களை திருமணம் செய்வதற்காக உம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடத்துல கேட்கிறாங்க. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, எனக்கு இப்ப அந்த எனக்கு அந்த ஆசை இல்லை, நான் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க இடத்துல போய் கேட்கிறாங்க. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பேசவே இல்லை. உஸ்மானாவது வேணான்ட்டாங்க, இவங்க பேசவே இல்லை. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கோபம், ஏடா ஒரு கேள்வி கேட்கிறோம், அந்த கேள்விக்கு பதில் வரலாம், என்னடா மனுஷன் இவரு அப்படிங்கிற கோபத்துல இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் போகிறது. ஹப்சார் ரலியல்லாஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்கிறார்கள். திருமணம் செய்ததற்கு பிறகு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை சந்திக்கிறாங்க. போய் சந்தித்துட்டு சொல்றாங்க, உமரே, என் மீது நீங்கள் வருத்தத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கு நன்றாக தெரியும். ஏன் தெரியுங்களா? ஹப்சார் ரலியல்லாஹு அவர்களை திருமணம் செய்யவில்லை, அதற்காக பதிலை நான் சொல்லவில்லை என்பதை உங்கள் மீது உங்களுடைய நடவடிக்கை எனக்கு காட்டுகிறது என்று சொல்லிவிட்டு அடுத்ததா சொல்கிறார்கள், என்ன தெரியுங்களா? ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் பேசியதை நான் கேட்டேன்.
என்ன தெரியுங்களா? உமர் ரலியல்லாஹு அவருடைய மகள் அப்சாவை நான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே அதை நான் கேட்டேன். இதை நான் கேட்கலன்னா உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பேன். அந்த செய்தியை சொல்லும் போது யாருமே என்னிடத்து அந்த அந்த சபையில் அந்த இடத்துல இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் பண்றாங்களா இல்லைன்னு தெரியலையே, அதனால் அதை பத்தி நான் பேசவே இல்லை என்று சொல்லி இந்த செய்தியை கூட உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வருத்தம் ஏற்பட்ட காரணத்தினால் போய் சொன்னார்களே தவிர வேற ஒரு காரணத்திற்காக சொல்லவில்லை. அப்ப எந்த அளவுக்கு ஒரு ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருவரை பற்றி செய்தி கிடைத்தால் அந்த செய்தியை பிற மக்களுக்கு சொல்லாமல் பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமளும் தான் இருக்கிறோம். நம்மள்ட்ட ஒரு செய்தி கிடைத்தா முதல்ல அதை சொல்லிட்டு தான் அடுத்த வேலைக்கே போவோம். சொல்லலைன்னா நம்ம தலை அப்படி பாரமா இருக்கும். இருக்குதா இல்லைங்களா? நினைத்து பாருங்கள். இது ஒரு நல்ல பண்பா? கட்டுப்படுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அல்லாஹ் சொல்லுகிறானே. அப்ப கட்டுப்படுவது என்பது எல்லா விஷயங்களிலும் கட்டுப்படுவது. குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமை நாள் நஷ்டவாதிகள் யார் தெரியுங்களா? எல்லா அமலோட நாளை மறுமை நாளில் வருவார். நோன்பு வச்சிருப்பார், தொழுதிருப்பார், தர்மங்கள் செய்திருப்பார், அவ்வளவு நன்மைகளை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு வருவார். ஆனால் அடுத்தவர்களை பற்றி பேசியிருப்பார், அடுத்தவர்களை திட்டியிருப்பார், அடுத்தவர்களை ஏளையமாக கருதி இருப்பார். அந்த நேரத்தில் இவரிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமல்களையும் அவர் செய்ததுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இறுதியாக அவரிடத்தில் அமல்களை எல்லாம் வற்றி போய்விடும். இவர் செய்த அந்த பாவத்தை தூக்கி இவர் மீது சுமத்தி அல்லாஹ் அவருக்கான தண்டனையை கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இதை நம்மளுடைய வாழ்க்கையிலே முழுமையாக ஏற்றுக்கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் கட்டுப்படுவது என்று சொன்னால் அடுத்தவர்கள் விஷயத்தில் முழுமையாக நான் எந்த ஒரு விஷயத்தையும் பேச மாட்டேன், முழுமையாக கட்டுப்பட்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி பேணி நடக்க சொன்னார்களோ அது போன்று என்னுடைய வாழ்க்கையை அமைத்து நான் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற, அதான் அல்லாஹ் இப்ராஹிம் நபி கேட்டாங்க பாருங்க, இறைவா என்னையும் என்னுடைய சந்ததியும் உனக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்று கேட்டார்களே. அது போன்று நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகமாக பிரார்த்தனை கேட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான் என்று சொல்லி எனது முதல் முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் இரண்டு நாளைக்கு மிகவும் அதிகமான வெயிலுடைய தாக்கம் இருக்கிறது என்று சொல்லி தமிழகத்தை தோடைய அரசாங்கம் வெளியிட்டிருந்த அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அப்போ இப்போ அடிக்கிற வெயிலே நம்மளால் தாங்க முடியல. இப்போ இன்னும் வெயில் கூடுதலாக அடிக்கும் அப்படின்னு சொன்னால் நாம தான் நம்மளை என்ன செய்ய வேண்டும், சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் நம்மளை பாதுகாப்பதை விட பிறர் மீது இரக்கம் காட்டுவது என்பது இஸ்லாம் சொல்லியிருக்கிற மிக பெரிய ஒரு வழிமுறை. அது எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். சையூர் சையுல் புகாரில வரக்கூடிய செய்தி, ஒரு விபச்சாரி ஒரு நாய் தண்ணீருடைய தண்ணீருடைய கிணத்துல தாகத்திற்காக நாக்கை தொங்க போட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு விபச்சாரி என்ன செஞ்சாங்கன்னா அந்த நாய்க்கு தண்ணீர் ஊற்றினார்கள், அதனால் அவர்கள் சொர்க்கம் சென்றார்கள் என்ற அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப நாம் பிறர் மீது இரக்கப்படுவது என்பது அனைத்து உயிரினங்கள் மீதும் இரக்கப்பட வேண்டும். அதே ஒரு பெண் ஒரு பூனையை கட்டி வைத்து கொண்டு அதற்கு உணவும் கொடுக்காமல் அதோடைய உணவை இரையை தேடி அல அலையக்கூடிய நேரத்தில் அதனையும் அதை விடாமல் கட்டி போட்டு வைத்திருந்தார், அதனால் அவர் நரகத்தில் என்ன செய்திருந்தால் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப உயிரினங்கள் மீது கூட நாம் என்ன செய்ய வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். இது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாடங்க. நரகம் வந்து இறைவனிடத்தில் முறையிடுகிறது. சஹீஹ் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, அதுல சொல்றாங்க, நரகம் வந்து இறைவனிடத்துல பேசுதான், இறைவா என்னுடைய ஒரு பகுதியை மற்றொரு பகுதி தின்று விடுகிறது, அப்ப இதிலிருந்து பாதுகாப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னு கேட்கும்போது அப்ப இறைவன் சொல்லுகிறான், நீ வந்து என்ன செய்ய, கோடை காலத்தில் ஒரு மூச்சு காற்றை வெளியிட்டுக்கொள், அதே மாதிரி குளிரான காலத்தில் உன்னுடைய மூச்சு காற்றை வெளியிட்டுக்கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த செய்தியை பார்க்க முடியும். அப்ப நரகத்திற்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்ப இந்த நரகத்து, அதாவது இந்த வெப்பம் என்பது, சூரியனுடைய வெப்பம் என்பது நரகத்துடைய மூச்சு காற்று தான். அப்ப நரகம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நீங்க என்ன செய்யுங்க, இறக்கப்பட்டு ஒருவர் மீது நடந்துக்குங்க. அப்ப இந்த வெயில் நேரத்தில் அதிகமான முதியவர்கள் இப்போ வரும்போது கூட நம்ம பார்த்தோம், ஒரு வயசானவங்க என்ன செய்கிறாங்க, தள்ளாத வயது நடக்க முடியாமல் நடந்து போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு உதவி செய்யலாம், அந்த மாதிரி தண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி பறவைகள் முதற்கொண்டு என்ன செய்கிறது, இன்னைக்கு தண்ணீர் இல்லாமல் நாய்கள் முதற்கொண்டு ரோட்டில் அலைந்து திரியக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. அப்போ இந்த உயிரினங்களுக்கு என்ன செய்யலாம், தண்ணீர் வைக்கலாம். இதெல்லாம் இஸ்லாம் சொல்லி காட்டக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அடுத்தவர்கள் மீது அதிகமாக அன்பு செலுத்துங்க, அடுத்தவர் மீது இரக்கம் காட்டுங்க என்று சொன்ன காரணத்தினால் நம்மளுக்கே இந்த வெயில் தாங்க முடியலையே. இப்போ நம்மளுடைய குழந்தைகளுக்கு யோசிச்சு பாருங்க. அது குறிப்பாக பெற்றவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக சொல்லி காட்டுறோம். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, இப்போ எக்ஸாம் தான் அரை நேரம்னு சொல்லிக்கிட்டு தண்ணீர் பாட்டில் கூட பிள்ளைகளுக்கு கொடுக்காம அனுப்புகிறாங்க. அது கூட ரொம்ப வருத்தமாக இருக்குது. மதரசாவில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பசங்க சொல்கிறாங்க, பெத்த புள்ள மதரசா இதுக்கு அனுப்புகிறோம், மதரசாவுக்கு வரதா இருந்தால் கூட தண்ணி கொடுத்து அனுப்பலாமா இல்லைங்களா? ஆ ஒரு பிள்ளைகள் மீது கூட நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், ஒரு இரக்கம் இல்லாத ஒரு சமூகமாக இருக்கிறோம். இப்போ அவங்க அரை நேரம் எக்ஸாம் தானே எழுதிட்டு வந்துருவாங்க அப்படின்னு நினைக்க, அப்படி நினைக்காதீங்க. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இப்போ அந்த குழந்தைங்க என்ன செய்வாங்க, பாவம் யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு அவர்கள் மீது அக்கறை செலுத்த, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பானங்களை எல்லாம் சரியான முறையில் கொடுத்து நன்மைகளை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்லராமன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.